வணக்கம். எங்கள் வில்வநாதன் நூலகம் யூடியூப் சேனலுக்கு உங்களை மனமார வரவேற்கிறோம். இந்த நூலகமும் காணொளி பதிவுகளும் பெங்களூரைச் சேர்ந்த புலவர் வி. வில்வநாதன் அவர்களின் நினைவாக உருவாக்கப்பட்டவை. தமிழ் மொழியின் செழுமையையும் பாரம்பரிய செல்வத்தையும் அனைவரும் நெருக்கமாக அறிந்து கொள்ள வேண்டுமெனும் நோக்கில் இந்த திட்டம் தொடங்கப்பட்டது. இங்கு நீங்கள் பல பழமையான மற்றும் அரிய தமிழ் நூல்களை மின்னூல்களாக வாசிக்கவும் பதிவிறக்கம் செய்யவும் முடியும். இதில் அடங்கும் நூல் வகைகள்: தமிழ் இலக்கியம், தமிழ் வரலாறு, அறிவியல் மற்றும் ஆராய்ச்சி நூல்கள், கலை, சமயம், கவிதைகள், கதைகள் மற்றும் பல நூல்கள். இப்போது தமிழின் பெரும் காவியமான சிலப்பதிகாரத்தில் வஞ்சிக்காண்டம் நூலை இங்கு பார்ப்போம். சிலப்பதிகாரம் எனும் செந்தமிழ் காப்பியம் புகார்காண்டம், மதுரைக்காண்டம், வஞ்சிக்காண்டம் எனும் முப்பெருங்காண்டங்களையும் 30 காதைகளையும் உடையது. புகார்காண்டம் 10 காதைகளையும், மதுரைக்காண்டம் 13 காதைகளையும், வஞ்சிக்காண்டம் 7 காதைகளையும் கொண்டுள்ளது. இது உரையிடப்பட்ட பாட்டுடைச் செய்யுள் எனவும் வழங்கப்பெறும் முதற் காப்பியம். முத்தமிழ் காப்பியம், இரட்டைக் காப்பியம், குடிமக்கள் காப்பியம், ஒற்றுமைக் காப்பியம், நாடகக் காப்பியம் என சிலப்பதிகாரத்தைப் போற்றி புகழ்வோர். இந்நூலின் ஆசிரியர் இளங்கோ அடிகள் ஆவார். இவர் புகழ்பெற்ற சேரமன்னன் செங்குட்டுவனுடைய தம்பி எனக் கருதப்படுகின்றது. இது சமண சமயக் காப்பியம். இந்த காப்பியம் சங்க காலத்திற்கும் தேவாரக் காலத்திற்கும் இடைப்பட்ட காலத்தில் எழுந்தது. காவிரி பூம்பட்டினத்தில் வணிகர் குலத்தில் பிறந்து குலவொழுக்கப்படி திருமணம் செய்து இல்லறம் நடத்திய கோவலன் கண்ணகி வாழ்க்கை வரலாற்றை விளக்குவது இந்நூல். பிற நூல்கள் ஒரு அரசனையோ தெய்வங்களையோ பாட்டுடைத் தலைவனாகக் கொண்டிருக்க சிலப்பதிகாரம் கோவலன் என்ற குடிமகனை பாட்டுடைத் தலைவனாகக் கொண்டதால் இதனை குடிமக்கள் காப்பியம் என்றும் கூறுவர். இன்பியலும் துன்பியலும் கலந்து எழுதப்பட்ட பெருங்காப்பியம் சிலப்பதிகாரம். ஐம்பெருங்காப்பியங்களுள் முதல் பெருங்காப்பியமாகப் போற்றப்படுவது சிலப்பதிகாரம் ஆகும். அதில் ஒரு சிறுபகுதி வழக்குரை காதை என்பது. இந்த பகுதி மூலம் காப்பியத் தலைவி கண்ணகி தன் கணவன் கோவலன் கள்வன் அல்லன் என நிறுவியதையும் அதன் வழி முப்பெரும் உண்மைகளுள் இரண்டு உணர்த்தப்படுவதையும் இங்கு காணலாம். இக்காப்பியத்தில் அறம், பொருள், இன்பம் மூன்றும் இடம்பெறுகின்றன. கோவலனும் கண்ணகியும் வானவர் உலகு வீடு செல்வதும் காட்டப்படுகிறது. எனினும் காப்பியத்தில் இளங்கோவடிகளின் நோக்கம் அறமே எனலாம். தம்மை அறவுணர்வு உந்த தாமும் மக்களிடம் அறவுணர்வை விழிப்புறச் செய்ய இளங்கோவடிகள் பாடியது சிலப்பதிகாரம். சிலப்பதிகாரம் தோன்றுவதற்கு முன்னிருந்த தமிழிலக்கியம் அகத்திணை புறத்திணைப் பாடல்களே. அவை தனிமனித உணர்ச்சிகளை பொதுமையில் நின்று உணர்த்தின. ஆனால் ஒருவரது வாழ்க்கையை முழுமையாகப் பார்த்து உயர்ந்த உண்மைகளைக் காட்டி மனித சமுதாயத்தை வழிநடத்திச் செல்லும் முதல் இலக்கிய முயற்சியாக பெருங்காப்பியமாக அமைந்தது சிலப்பதிகாரம் ஆகும். சிலப்பதிகாரம் வஞ்சிக்காண்டம் நூலை முழுமையாக வாசிக்கவும் மற்றும் இதனை மின்னூலாக பதிவிறக்கம் செய்ய எங்கள் வில்வநாதன் நூலகம் இணையதளத்திற்குச் செல்லுங்கள். பழமையான தமிழ் நூல்களின் சேமிப்பாக அமைந்துள்ள இந்த தளத்தில் நீங்கள் பல அரிய தமிழ் இலக்கியங்களை வாசிக்க முடியும். வணக்கம்.